அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் பல்வேறு புதிய மாற்றங்கள் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன ஒரு புதிய மாற்றங்கள், என்ன ஒரு மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு புதிய மாற்றங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசுகள் சார்பாக பல்வேறு இலவசமான பொருட்களும் விலை மலிவாகவும் கொடுக்கப்பட்டு வராங்க. குறிப்பாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடை வாயிலாக இலவசமான பொருட்களும் பண்டிகை காலங்களில் கொடுக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ரூபாய் இரண்டாயிரம் கொடுக்கப்பட உள்ளதாக மத்திய அரசு ஒரு புதிய திட்டம் ஒன்று கொடுக்க அறிவிக்கப்பட்டாங்க. தீபாவளி பண்டிகை முன்னிட்டு பல்வேறு இலவசமான பொருட்களும் வழங்கப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இந்தியா முழுவதும் கோடிக்கணக்கான ரேஷன் அட்டைதாரர்கள் மகிழ்ச்சி அடையும் வகையில் தற்போது இந்த திட்டம் அமையும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. பண்டிகை காலங்களில் வழங்கப்படும் நிதி உதவி தொகை உயர்த்துவது குறித்து உணவு பாதுகாப்பு அமைச்சகம் பரிசீலித்து வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. புதிய விதிமுறையின்படி ரேஷன் கடையில கோதுமை, அரிசி மட்டும் இல்லாம உப்பு, தினை, எண்ணெய் போன்ற அத்தியாவசிய பொருட்களும் குறைந்த விலையிலோ அல்லது இலவசமாக வழங்கப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டாங்க. மேலும் ஒரு நபருக்கு வழங்கப்படும் ஐந்து கிலோ தானியங்கள் அதை உயர்த்தி ஏழு கிலோ தானியங்களாக கொடுக்கப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக அனைவரும் கட்டாயம் கேஒய்சி சரிபார்ப்பை பூர்த்தி செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. தவறிய நபர்கள் மீது கட்டாயம் நடவடிக்கை எடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக அவர்கள் பெயர்கள் நீக்கப்படவும் வாய்ப்பு உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. தற்போது தகுதியுள்ள குடும்பங்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டு வராங்க. ஆனால் தீபாவளி போன்ற பண்டிகை காலங்கள்ல ரூபாய் இரண்டாயிரம் உயர்த்தப்படலாம் என தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. கடந்த சில காலங்களாக பல்வேறு இடங்கள்ல பல்வேறு மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த ஆண்டும் தீபாவளி பரிசாக ரொக்க உதவித்தொகை வழங்கப்படுமா என மக்கள் எதிர்பார்த்துள்ளனர். அதே போல பிரதமரின் கிசான் திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றங்கள் அனைத்தும் உண்மையில் உதவித்தொகை அனைவருக்கும் கட்டாயம் அவரவர் வங்கி கணக்கில் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. அதாவது பிரதம மந்திரி கரீப் கல்யாண் மூலமாக விவசாயிகளுக்கு அக்டோபர் அல்லது நவம்பர் மாதங்கள்ல ரூபாய் இரண்டாயிரம் அவரவர் வங்கி கணக்கில் கொடுக்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக அனைவரும் கட்டாயம் கேஒய்சி இணைக்கப்பட வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.